மஹர் என்றால் என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ளும் பொழுது ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தும் வகையில் ஆண் பெண்ணுக்கு செலுத்தும் கட்டணமே மஹர் எனப்படும். அவரவர் தரத்திற்கேற்ப மஹர் தொகையை முடிவு செய்து கொள்வார்கள். மஹர் மூலம் திருமண ஒப்பந்தம் உறுதி செய்யப்படுவதோடு பெண்ணினுடைய மதிப்பு உயர்கிறது. நினைத்தவரெல்லாம் வந்து மணம் முடிக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை அலைக்கழித்துவிட முடியாது. அவன் விரும்பும் பெண்ணின் தரத்திற்கேற்ப திருமண கட்டணம் செலுத்த வேண்டிய இருப்பதோடு அவளுக்கு வேண்டிய ஜீவனாம்சமும் அளித்தாக வேண்டும். இந்த நிலையில் பெண்ணை மணந்து அவளுக்கு கண்ணியமான வாழ்வை தர முடியும் என்ற தைரியம் உள்ளவன் மட்டுமே அவளை கைப்பிடிக்க முடியும். இதனால் பெண்ணுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகின்றது. அவளது சமூக அந்தஸ்து உயர்கின்றது. கையில் ஒன்றும் இல்லாதவன் கூட ஒரு தொகைக்கு உரிமையாளன் ஆகின்றாள். இத்தகு நல்ல அம்சங்கள் இருப்பதால்தான் அரபுகளிடையே இருந்து வந்த மஹர் நடைமுறையை இஸ்லாம் தொடர்ந்தது. அல்லாஹு தாலா குர்ஆனில் நான்காவது சூராவின் நான்காவது வசனத்தில், நீங்கள் திருமணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவர்களுடைய மகர்களை கண்ணியமான முறையில் கொடுத்து விடுங்கள் என்று கூறியிருக்கின்றான். இன்னொரு இடத்தில் இர நான்காவது சூராவின் இருபத்தி நான்காவது வசனத்தில் அவர்களுக்கு குறிப்பிட்ட மகரை குறைவின்றி அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். திருமணத்தின் பொழுது மகரை பற்றியும் அதன் தொகையை பற்றியும் குறிப்பிட்டு விடுவது நல்லது. குறிப்பிடாவிட்டாலும் திருமணம் செல்லும். இதை போல திருமணத்திலேயே மகர் தொகையை செலுத்தி விடுவது நல்லது. பிறகும் செலுத்தலாம். மஹர் பற்றி விபரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் சூரத்துல் பக்ராவின் தஃப்சீர் இருக்கின்றது. அந்த பயானை முழுமையாக பார்த்து பயனடையுங்கள். இருநூத்தி நாற்பதாவது வசனத்தின் தஃப்சீர் மற்றும் மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள். ஜிசாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.